கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஏசாயா 9:2. இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. Isaiah 9:2. The people walking in darkness have seen a great light. On those living in the land of deep darkness a light has dawned என்று வாசிக்கிறோம். நம்பிக்கை மற்றும் இரட்சிப்பை குறித்த தீர்க்க தரிசனமாக இதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய முதல் வருகையிலே இது நிறைவேறுகிறது. அவரே உலகத்தின் ஒளியாக வந்தார். ஒளியாக அந்த ஒளி இருளிலே பிரகாசித்தது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை என்று வாசிக்கிறோம். இருள் என்கிற துன்பத்தில் இருந்த மக்களுக்கு, நம்பிக்கை இழந்து போனவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் வண்ணமாக மீட்பராக மேசியாவாக அவர் பிறந்தார் என்கிறதை இந்த வசனம் சொல்லுகிறது. மரணத்தின் நிழல் சூழ்ந்த தேசம், ஆழ்ந்த துயரம், சரித்திரம், தரித்திரம், எதிரிகளின் அச்சுறுத்தல் உள்ள இடமாக இருந்த அந்த தேசத்திற்கு ஒரு மாபெரும் ஒளியாக, வெளிச்சமாக, அவருடைய இருளை போக்குகின்ற, பாவ இருளை போக்குகின்ற ஒரு ஒளியாக மேசியா கிறிஸ்து இயேசு பிறந்தார் என்கின்ற செய்தியை இந்த வசனம் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.